அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் பா.நாகஜோதி. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அகத்திணை மாந்தர்களும் மரபுகளும். இது இரண்டாம் ஆண்டு முதுகலை தமிழ் பயிலும் மாணவிகளுக்கு உரியது. இரண்டாம் ஆண்டு தமிழ் பயிலும் மாணவிகளுக்கு தொல்காப்பியம் பொருளதிகாரம் நான் கற்றுக் கொடுத்து வருகின்றேன். பொருளதிகாரத்தில் அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல் என்று 9 இயல்கள் உள்ளன. இதை இரண்டு பிரிவாக பிரித்து ஒரு பருவத்திற்கு ஒரு பொருளியல் வரை, அகத்திணையியல் தொடங்கி பொருளியல் வரைக்கும், அடுத்த பருவத்திற்கு நான்காம் பருவத்தில் மெய்ப்பாட்டியலில் தொடங்கி மரபியல் வரைக்கும் நாங்கள் வகுப்பு எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கற்பியல்ல வருகின்ற ஒரு மரபுகளை பற்றிய செய்தி. இது இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவிகளுக்கு, தமிழ்துறை மாணவிகளுக்கு உரியது என்று சொன்னாலும் கூட, இந்த தொல்காப்பிய பொருளதிகாரம் என்பது அனைத்து மக்கள் அனைவருக்கும் உரியது. அதாவது எழுத்து சொல், இதுல எழுத்து இலக்கணத்தையும் சொல் இலக்கணத்தையும் பற்றியே கூறிய தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் வாழ்க்கை இலக்கணத்தை கூறுகிறார், வாழ்க்கை பாடத்தை கூறுகின்றார். இப்படி ஒரு இலக்கண நூலில் வாழ்க்கை பாடத்தை கூறுகின்ற ஒரு முறைமையானது வேறு எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமிதமான ஒரு தன்மையாகும். எம்முடைய மாணவிகளுக்கு நான் இதை பாடமாக எடுக்கும் பொழுதே அதை ஒரு வாழ்க்கை பாடம் என்று கருதிதான் அவர்களுக்கு எப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அணுக வேண்டும், திருமணமான முன்னாலும் திருமணத்திற்கு முன்னாலும் சரி திருமணத்திற்கு பின்னாலும் சரி, களவியல்ல கற்பியல் இரண்டாக பிரித்து சொல்கிறார், பொருளியல்லையும் சொல்கிறார், அகத்திணையிலையும் சொல்கின்றார். எப்படி நம்முடைய வாழ்க்கையை பகுத்து கொள்ள வேண்டும், எப்படி வருகின்ற சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டும், யாரிடம் எவ்வாறு பேச வேண்டும் என்ற எல்லா முறைகளையும் தொல்காப்பியர் இதன் வகுத்து கூறியுள்ளார். இதுல அகத்திணை மாந்தர்கள் அவர்களுடைய மரபுகள் அப்படிங்கிற தலைப்பிற்கேற்ப நான் சொல்லும் பொழுது, இந்த அகத்திணை மாந்தர்கள் யாரு அப்படின்னு சொன்னா தலைவன், தலைவி, தோழி, நற்றாய், செவிலி, பார்ப்பான், பாங்கன், இளையோர், அறிவர். அதாவது தலைவன் தலைவி அவர்கள் தான் முக்கிய பாத்திரங்கள் இங்க. அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் வந்து பிறர் எல்லோரும்.
இந்த மரபியல் அப்படிங்கிற இயல்ல வந்து அவர் மரபுகளை பற்றி பேசுகின்றார். ஆனா பொருளதிகாரத்துல எல்லா இயல்லையும் மரபை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டே வராரு. இந்த மரபுங்கிற சொல்ல என்ன அப்படின்னா ஒரு முறையை குறிக்கிறது. ஒரு முறை, நம்ம காலங்காலமாக நாம் பின்பற்றுகின்ற ஒரு முறை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த அளவுல இந்த கற்பியல்ல வந்து தலைவன் எப்படி பேச வேண்டும், அவனுடைய கடமைகள் என்ன, தலைவி எப்படி பேச வேண்டும், அவளுடைய கடமைகள் என்ன, தோழிங்கிறவங்க யாரு, அவர்களுடைய கடமை என்ன, நற்றாய்ங்கிறவங்க வந்து தலைவியினுடைய தாய், செவிலிங்கிறவங்க வந்து தோழியினுடைய தாய், அப்புறம் பார்ப்பான் அவங்க வந்து அவர்களை சுற்றி இருக்கின்றவர்கள், பாங்கன் அவனுக்கு ஏவல் செய்கின்றவர்கள், இளையோர் ஏவல் செய்கின்றவர்கள், அறிவர் நிமித்தம் முதலியவற்றை பிற அவர்களுடைய தாய் தந்தைக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள். இப்படி தலைவன் தலைவியை சுற்றி இருக்கின்ற பாத்திரங்களை எல்லாம் கொண்டு ஒரு நாடகமாக அவர் வந்து கற்பியல்ல தொல்காப்பியர் வந்து சொல்லிக்கிட்டே போறாரு. எப்படி அணுக வேண்டும் வாழ்க்கையைங்கிறதுல பல பாடங்கள் இருக்கின்றன. அதனால இதை வந்து இன்றைக்கு நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு மிகுந்த விருப்பத்தோடு நான் இதை உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து முதல்ல தலைவியினுடைய கடமை அதை பத்தி பேசுறாரு. கற்பும் காமமும் நற்பால் ஒழுக்கமும் மெல்லியர் பொறையும் நிறையும் வல்லிதின் விருந்து புறந்தருதலும் சுற்றம் ஓம்பலும் பிறவும் அன்ன கிழவோள் மாண்புகள். ஒரு பெண் வந்து திருமணமாகி கணவன் வீட்டிற்கு சென்றதிலிருந்து அவள் அங்கு வாழ்கின்ற வாழ்க்கை வந்து அவளுடைய இயல்புகள் என்னவாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னால் அவள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம், ஒரு விளையாட்டு பிள்ளையா இருக்கலாம், தாய் தந்தைக்கு பிள்ளையா. அதற்கு பிறகு அவள் திருமணமான பிறகு அவள் எவ்வளவு பொறுப்புடையவளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து தொல்காப்பியர் மிக அழகா சொல்றாரு. கற்பும் காமம், கற்பு காமம், கணவன் மேல ஒரு நல்ல ஆசை, குடும்பத்து மேல ஒரு ஆசை, திண்மையான கற்பு, நல்ல ஒழுக்கம், மெல்லியர் பொறைன்னு சொல்றாங்க. ஒரு பொறுமை இருக்கணும், பொறுமை வேணும், நிறை அருள் இருக்கணும், எல்லா மக்களையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அருள் இருக்கணும். வல்லிதின் விருந்து புறம் தருதல், தன்னை தேடி வருகின்றவர்களுக்கு வந்து உபசரித்து அவர்களை அன்போடு உபசரித்து அவர்களுக்கு சாப்பாடு பரிமாறி கொடுப்பது வந்து ஒரு தலைவியினுடைய கடமை. சுற்றம் ஓம்பல், இது ரொம்ப முக்கியம். என்னுடைய மாணவிகள்கிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், சுற்றம் ஓம்பல். கணவன்னா கணவன் மட்டுமில்லை, நம்ம வானத்திலிருந்து குதிக்கல, அவரை சுற்றி இருக்கின்றவர்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும், பண்போடு உபசரிக்க வேண்டும், அன்போடு அவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதான் சுற்றம் ஓம்பல்ங்கிறது. விருந்து புறந்தருதல்னு நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து முன்னால காலத்திலிருந்தே, தொல்காப்பியர் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நாம வந்து விருந்தினரை உபசரித்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கமாக பேணப்படுகிறது. அதை வந்து அவர் தொல்காப்பியர் சொல்றார். அது வந்து தலைவிக்குரிய கடமையாக அவர் சொல்கிறார். நம்ம சிலப்பதிகாரத்துல பார்த்தா கூட கோவலன் நான் பிரிஞ்சு போனதை பற்றி பேசும் பொழுது கண்ணகி சொல்லுவா, வேற எந்த வருத்தமும் இல்லை, எனக்கு வந்து விருந்தினர்களை உபசரிக்க முடியல, அதுதான் என்னுடைய வருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்போ வந்து நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு சொல்கின்றது வந்து என்ன அப்படின்னா, நாம என்ன கடைபிடித்தோமோ அதை இலக்கியங்கள் பேசுகின்றன. நம்ம அன்றைய காலகட்டத்துல எப்படி கடைபிடித்தோம், இந்த விருந்து புறந்தருதல்ங்கிறத நம்ம இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சுக்கிட்டு தான் வர்றோம். சுற்றம் ஓம்பல் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாறி இருக்கு. அதை வந்து நாங்க எங்களுடைய வகுப்புல தேவையான பொழுது தேவையான அளவிற்கு இந்த செய்தியை வந்து நாங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். கணவன் மட்டும் அப்படிங்கிறது குடும்பம் இல்லை, ஒரு மனைவி கணவன் குழந்தைகள்ங்கிறது குடும்பம் இல்லை, சுற்றத்தாரும் சேர்ந்து தான் குடும்பம் அப்படிங்கிறத சொல்லிட்டே இருக்கோம். அதை வந்து தொல்காப்பியர் வந்து அவருடைய காலத்துல இப்படி இருந்தாங்கிறத சொல்றாரு. அப்புறம் தோழிக்குரிய பங்கு என்ன அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய இல்லறத்துல புலத்தலும் ஊடலும் ஆகிய இடத்தும் சொலத்தகு கிழவி தோழிக்கு உரிய. அதாவது கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாத வீடு எங்கேயுமே இருக்காது. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சண்டை வரும் பொழுது ஏதாவது ஒரு சிறிய புலத்தல் அப்படிங்கிறது ஒரு அண்மை காலத்து ஒரு சின்ன ஒரு சண்டை, ஊடல்ங்கிறது அதை விட கொஞ்சம் பெருசு அப்படின்னு உரையாசிரியர்கள் இது குறை சொல்றாங்க. புலத்தலும் ஊடலும்னு சொல்றாங்க. இப்போ புலத்தல்னா என்ன, ஊடல்னா ரெண்டுமே ஒரே பொருளை கொடுக்கின்றன. ஆனா புலத்தல்ங்கிறது ஒரு சின்ன கோபம், ஒரு நிமிஷம் 5 நிமிஷத்துல தீர்ந்து போகும். ஊடல்ங்கிறது ஒரு நாள் வரைக்கும் இருக்கலாம். இந்த ரெண்டு இடத்துலையும் யார் இவர்கள் நடுவில் நின்று பேசுவார்கள் அப்படின்னு சொன்னா தோழி. அதாவது பிரிச்சு வைக்கிறதுக்காக பேசுறவ தோழி இல்ல, அவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்காக பேசுபவள். இந்த புலத்தல் ஊடல் ஏன் வருது, அதை நீங்கள் வந்து நீக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய மனதிலிருந்து அகற்றி விடுங்கள் அப்படிங்கிற அந்த கோபத்தை அகற்றி விடுங்கள்னு தன்னை தலைவன்ட்டையும் சொல்லக்கூடியவள் தோழி தான். அப்புறம் தலைவிகிட்டையும் சொல்லக்கூடியவள். அதை வந்து இது தோழிக்குரிய ஒரு மரபாக சொல்லப்படுகிறது. அடுத்து பரத்தை மறுத்தல் வேண்டியும் கிழத்தி மடத்தகை கிழமை உடைமையானும் அன்பிலை கொடியை என்றலும் உரியள். இது தலைவிக்குரிய ஒரு மரபு சொல்றாங்க. அதாவது அந்த காலகட்டத்துல தலைவன் வந்து 2-3 திருமணங்கள் செய்து கொள்ளுதல், பரத்தை வீட்டிற்கு செல்லுதல் தான் ஒரு சமுதாய மரபாக இருந்திருக்கிறது. ஆண்களுக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது அன்றைய சங்க இலக்கியங்கள் சங்க காலத்துல வந்து பின்பற்றப்படவில்லை. அதை வந்து சங்க இலக்கியங்களும் சொல்கின்றன, அதுபோல தொல்காப்பியத்திலும் அது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பரத்தை அப்படி அவள் பரத்தை வீட்டிற்கு சென்றால் அதை மறுத்தல் வேண்டியும், அது செல்லக்கூடாது என்று சொல்வதற்கும், கிழத்தி மடத்தகை கிழமை உடைமை, கிழமைனா உரிமை, அவ உரிமை உடையவளாக இருக்கின்றாள். உரிமையாக திருமணம் செய்து கொண்டு வந்த அந்த பெண் அவ தலைவி, அப்படிப்பட்டவளாக இருக்கிறதுனால அன்பிலை கொடியை எஞ்சலும் முடியாது. அன்பில்லாதவன் அவன் வந்து நீ வந்து இப்படி என்னிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறாயே என்று சொல்லுகின்ற அளவிற்கு சில நேரங்கள்ல வந்து தலைவி வந்து கொஞ்சம் அன்பில்லாதவள் போல நடந்து கொள்வதற்கும் உரியவள். என்னென்ன காரணங்கள்ல அதையும் சொல்லிடுறார். அதற்காக அவ வந்து என்ன செய்யலாம், சில நேரங்கள்ல கடுமையாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுவும் தலைவியினுடைய ஒரு மரபு அப்படிங்கிறத சொல்றாங்க.
அடுத்து வந்து இதுவும் தலைவிக்குரிய ஒரு மரபு தான். அருள் முந்திருத்த அன்பு பொதி கிழவி பொருள்பட மொழிதல் கிழவோட்கு உரித்தேங்கிறாங்க. அருள் முந்திருத்த அன்பு பொதி கிழவி, அருளோடு கூடிய அன்பாக சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை வந்து சொல்ல வேண்டியது யாருக்குரியது அப்படின்னா கிழத்திக்குரியது. எப்பெல்லாம் அருள், எப்பயும் அருள் முந்திருத்த அன்பு பொதி கிழவி அவ சொல்லவே முடியாது. தலைவன் எப்பையெல்லாம் சோர்வாக இருக்கின்றானோ, தலைவன் எப்பொழுதெல்லாம் மிக ஒரு தன்னை வந்து ஒரு தாழ்வாக நினைத்து கொள்கின்றானோ, அவனால சில வேலைகளை செய்ய முடியாமல் போகும் பொழுது அப்பொழுது அவனை மேலும் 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 தூண்டி சண்டை போடாம அருள் முந்திருத்த அன்பு பொதி கிழவி, அந்த அருளோடு கூடிய அன்பான செய்திகளை சொல்லக்கூடிய பொருள்பட மொழிதல், பொருளோடு சொல்லணும். அப்படி பொருள்பட மொழிதல் யாருக்குரியது அப்படின்னா அந்த தலைவிக்குரியது. அவ வந்து தலைவன், அதனாலதான் தற்காத்து தற்கொண்டான் பேணின்னு திருவள்ளுவர் சொல்றார். அதை வந்து குடும்பத்தை தலைவனை வந்து அவனை வந்து தன்னுடைய குழந்தையை போல பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு கடமை வந்து தலைவிக்குரியது. அதுவும் தாய்போல் தளி கோடல் ஆய்மணி கிழத்திக்கு முறித்தன மொழிப கவவோடு மயங்கிய, எப்பெல்லாம் அவ அப்படி இருக்கணும் அப்படின்னா கவவோடு மயங்கிய காலையானா அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு துக்கம் வரும் பொழுது அதுல இருந்து விலகி நிற்க கூடாது தலைவி. தலைவனுக்கு ஒரு துக்கம் வந்துச்சு, தலைவனுக்கு ஒரு துன்பம் வந்துச்சு, தலைவனுக்கு ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா அது தலைவிக்கு வந்ததாகத்தான் பொருள் அதற்கு. அதனால தாய்போல் தளி கோடல், அந்த மாதிரி நேரங்களை அவனை தாய் போல அரவணைத்து கொண்டு அவனோடு அன்பான வார்த்தைகளை பேசுதல், அவனுக்கு ஊக்கமூட்டக்கூடிய வார்த்தைகளை பேசுதல் என்பது ஒரு தலைவிக்குரிய மரபாக அவர் சுட்டி காட்டுறாரு தொல்காப்பியர். இந்த நேரங்கள்ல இப்படித்தான் நீ வந்து ஒரு தலைவி என்பவள் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மிக அழகாக சுட்டி காட்டியிருக்கிறார். அவன் சோர்வு காத்தல் கடனெனப்படுதலின் மகன் தாய் உயர்வும் தன்னுயர்வாகும். அவனுடைய சோர்வை போக்குதலும் அவளுடைய கடமையாக இருக்கிறதுனால அவனுடைய சோர்வை போக்குறது, அவனை உயர்வடை செய்தல் அப்படிங்கிறது வந்து தன்னை உயர்வடைய செய்தது போல. தலைவன் வந்து நன்றாக இருந்தால் அது தான் நன்றாக இருந்ததாக பொருள் என்று அதை எடுத்துக்கொண்டு அவ வந்து அவனுடைய சோர்வை நீக்க வேண்டும். அப்புறம் என்னரும் பாசறை பெண்ணோடும் புணரார். இது வந்து தலைவிக்குரிய ஒரு மரபு சொல்றாங்க. அதாவது எவ்வளவுதான் அவ வந்து பிரியமாக இருந்தாலும், தலைவன் தலைவி இருவரும் மிக அன்புடையவர்களாக இருந்தாலும் கூட அவன் போருக்கு செல்லும் போதோ, கல்வி கற்க செல்லும் பொழுதோ, தூதிற்கு செல்லும் பொழுதோ தலைவியை உடன் அழைத்து செல்லுகின்ற பழக்கம் அங்க அந்த காலத்துல இல்லை அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இப்ப நீங்க கம்பராமாயணத்துல ராமன் கூட கூட்டிட்டு போனாரு அப்படின்னா அது ஒரு வடமொழி இலக்கியத்தை தழுவி எழுதப்பட்டது. அது வந்து அந்த மாதிரி கிடையாது. தாய் சொன்னதற்காக அவர் வந்து போறாரு, காட்டிற்கு போறாரு, மனைவியை கூட்டிட்டு போறாரு. ஆனா இந்த தமிழ் இலக்கியத்துல நம்ம தொல்காப்பியத்துல என்ன சொல்றாங்களா, எண்ணரும் பாசறை. இன்றைக்கு அதை தான் பின்பற்றி என்ன சொல்றாங்க, இப்ப கிரிக்கெட் விளையாட போற அவர்கள் வீரர்கள் கூட என்ன செய்யறாங்க, மனைவியை கூட்டிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மரபு இன்றைக்கும் நம்ம பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது வந்து எல்லா இடங்கள்லையும் அது வந்து சொல்லக்கூடியதுதான். கணவன் ஒரு வேலைக்காக செல்லும் பொழுது மனைவியை கூட்டிட்டு போனா அந்த மனைவியை காப்பாத்துறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். அவனுக்கு மனைவிக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணுங்கிறது பெரிய வேலையா இருக்கும். அவனுடைய வேலையில அவன கவனம் செல்லாதுங்கிறத இதை வந்து தொல்காப்பியர் வந்து அன்னைக்கே அவர் சொல்லி இருக்கிறார். எண்ணரும் பாசறை பெண்ணோடு போக மாட்டா அப்படிங்கிறத சொல்றார். தலைவி வந்து போகக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அவன் குறிப்பறிதல் வேண்டியும் கிழவி அகமலி ஊடல் அகர்ச்சி கண்ணும் வேற்றுமை கிழவி தோற்றம் பெறுமே. அவன் குறிப்பறிதல், அவனுடைய குறிப்பு என்னவா இருக்கு, அவன் என்ன மனசுல நினைச்சிருக்கான் தலைவன், அதை அறிவதற்காகவும் அல்லது அவனுடைய மனதில் ஏதோ ஒரு ஊடல் ஒரு குறி கொண்டுள்ளது, அவனுடைய மனசுல வந்து ஒரு ஊடல் தோன்றியுள்ளது, இவ பேர்ல ஒரு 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 ஏதோ ஒரு கோபம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த நேரம் வேற்றுமை கிழவின்னு சொல்றாங்க. அதாவது அவன் வந்து தெரியாதது போல ஒரு பேச்சு அவ பேச வேண்டியது இருக்கும். அப்படியும் பேசுவதற்கு தலைவிக்குரிய அது மரபு. அந்த நேரத்துல வந்து நீ செய்யறது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படிதான் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அந்த சண்டையை அதிகப்படுத்தி கொள்ளாமல் வேற்றுமை கிழவி அது தெரியாதது போல அல்லது அது வேறு மாதிரியாக அதை பேசுகின்ற ஒரு மரபும் வந்து தலைவிக்குரியது. அதற்கடுத்து வந்து இது இப்ப வந்து நான் வந்து இதுல சுருக்கமா சொல்லணும், சிறிது நேரத்துக்குள்ள நம்ம சொல்லணும்னா தலைவி தோழி இவர்களை பற்றி நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். இந்த கற்பின்கண் வாயில்கள்னு 12 வாயில்கள் சொல்றாங்க. அதாவது இல்லறத்துல இருக்கின்ற தலைவனும் தலைவியும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து அவர்களை சுற்றி இருக்கிறவர்களும் பொறுப்பாவார்கள். அவர்களை வாயில்கள்னு சொல்றாங்க. அவர்கள் வந்து கோபம் கொண்டு இருக்கும் பொழுது அவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அவர்கள்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு மரபு சொல்றார். எல்லா வாயிலும் இருவர் தேயத்தும் புல்லிய மகிழ்ச்சி பொருள் என்ப. எல்லா வாயிலும், அதாவது 12 வாயில்கள் சொல்றார். தோழி, தாயே, பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினின்னு இப்படி 12 வாயில்களை சொல்றவரு எதற்காக இவர்கள் எல்லாம் இவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இருவர் தேயத்தும் புல்லிய மகிழ்ச்சி, தலைவனும் தலைவியும் மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வந்து என்ன செய்யறாங்க, தூதாக தலைவனும் தலைவியும் சண்டை போட்டுக்கிறாங்க கணவன் மனைவினா, தூதா போறவங்க என்ன செய்யறாங்க, பிரிச்சு வச்சுட்டு வர்றதை தான் தன்னுடைய வேலையா பார்க்கிறார்களே தவிர சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறல. நான் தொல்காப்பியர் சொல்றாரு, சுற்றி நிற்கின்ற நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலே ஒரு சிறு பிணக்கு, ஒரு சிறு சச்சரவு, சிறு ஊடல் வரும் பொழுது உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும், கடமை என்னவாக இருக்க வேண்டும்னா அவர்களை சேர்த்து வைப்பது, அவர்கள் இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்க செய்வது, இதுதான் உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டும், உங்களுடைய மரபாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். இது வாழ்க்கை பாடமாக அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொல்காப்பியங்கிறது இலக்கண நூல் மட்டும் இல்லை, இன்னும் அதிகமான செய்திகள், இதை விட அதிகமான செய்திகள் தொல்காப்பியத்துல இந்த குறைந்த நேரத்துல சொல்ல முடியாத பல செய்திகள் இருக்கு. அனைவரும் அதை கற்று தெளிய வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.